ஹாய் ஹலோ welcome verse. நாம இப்போ நம்ம சேனலில் வந்து பார்க்க போகிறது மல்லி சீரியலுங்க. மல்லி சீரியலில் அடுத்து என்னென்ன இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு தான் நாம இப்போ நம்ம சேனலில் வந்து பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, இந்த ராஜேஸ்வரி வந்து இல்லாத பொல்லாத தப்புகள் எல்லாத்தையுமே வந்து எவ்வளோ வந்து பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு வந்து தப்பை வந்து பண்ணுறாங்க. என்னடா தப்பு அப்படின்னு சொல்லிட்டு வந்து நமக்கு எல்லாருக்குமே வந்து தெரியும். மல்லியை வந்து மறுபடியும் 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 வந்து எவ்வளோ கஷ்டப்படுத்த முடியுமோ அந்த அளவுக்கு வந்து கஷ்டப்படுத்திட்டு இருக்காங்க. இப்போ கூட வந்து கோயிலில் வந்து நிம்மதியாக வந்து நம்ம வந்து ஏதோ வந்து தனியாக ஒரு தனிக்காட்டு ராஜாவாட்டம் வந்து வாழலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து வீட்டில் வந்து சண்டை போட்டுட்டு இவங்களுக்காகலாம் வந்து சண்டை போட்டுட்டு வந்து வீட்டை விட்டு வந்து கோயிலில் வந்து வாழ்கிறதுக்காக வந்து வந்திருக்காங்க. அந்த இடத்துலையுமே வந்து நம்ம ராஜேஸ்வரி வந்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, நேராக வந்து மல்லிக்கிட்ட வந்து போயிட்டு உடனே வந்து என்ன சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, இதுக்கப்புறம் நான் வந்து உன்னை வந்து இந்த கழுத்தில் தாலியோடு வந்து பார்க்கவே கூடாது அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. ஒரு பெண்ணுக்கு வந்து தாலி பாக்கியம் அப்படின்னு சொல்கிறது வந்து எவ்வளோ பெரிய ஒரு உத்தமமான ஒரு விஷயம், எவ்வளோ பெரிய புனிதமான ஒரு விஷயம். அந்த புனிதமான ஒரு விஷயத்த வந்து இப்படி ஈஸியாக வந்து இந்த ராஜேஸ்வரி வந்து கழட்டி தூக்கி எறிடி அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லிட்டு போகிறது வந்து மிகப்பெரிய ஒரு தவறு. அதையும் இந்த மல்லி கேட்டுக்கிட்டு என்ன தான் வந்து சொன்னாலையும் வந்து அப்படியே தலையாட்டி பொம்மை, தஞ்சாவூர் தலையாட்டி பொம்மை மாதிரி ம், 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 ம் ஆட்டிக்கிட்டு இருக்காங்க. அந்த அளவுக்கு வந்து என்ன மக்கு சாம்பிராணியா மல்லி அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்டிங்கன்னா, மக்கு சாம்பிராணியே தான் வந்து இருக்காங்க. அந்த ஃபேமிலியே வந்து பார்த்தீங்கன்னா ராஜேஸ்வரிக்கு வந்து அடிமையாக வந்து மாறிட்டு இருக்காங்க. அதுவும் இல்லாமல் அந்த கதையே வந்து ராஜேஸ்வரிக்கு அடிமையாக தான் வந்து இருக்கு போல். அந்த மாதிரியான ஒரு கதையை வந்து கொண்டு போயிட்டுருக்காங்க. எப்பட்றா அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்டிங்கன்னா, முதல்ல வந்து நம்ம விஜய் வந்து அடிமைப்படுத்தினாங்க. இப்போ வந்து மல்லியை வந்து அப்போ இருந்தே அடிமைப்படுத்திக்கிட்டு தான் இருக்காங்க. அதே மாதிரி வந்து இப்போ சென்டரில் வந்து இந்த கதிரேசன் வேறு எனக்கு வந்து இது பண்ணி கொடு அது பண்ணி கொடு அப்படின்னு சொல்லிட்டு அவனுடைய ப்ராஜெக்ட் எல்லாத்தையுமே வந்து தூக்கி வந்து ராஜேஸ்வரி கிட்ட வந்து கொடுத்தாச்சு. அதுவும் வந்து போச்சா. இப்போ வந்து கோர்ட்டில் வந்து கேஸ் வந்து கொடுத்துருக்காங்க. அந்த கேஸுக்கு வந்து அக்கா மக வந்து எனக்கு வந்து எதிராக வந்து சாட்சி சொல்லக்கூடாது, விஜய்க்கு எதிராக வந்து சாட்சி சொல்லி அவனை வந்து ஜெயிலில் வந்து தள்ளணும், வெண்பா வந்து எனக்கு வந்து வரணும் அப்படின்றத வந்து எந்த இதில் வந்து நம்பிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரில. அதுவும் இந்த ராஜேஸ்வரி கையில் வந்து நடக்குமா அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா சுத்தமாக வந்து நடக்காது. ஆனால் அந்த விஷயத்த வந்து இவங்க வந்து நம்பிக்கிட்டு இருக்காங்கன்னா இவங்களுடைய முட்டாள்தனம் அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து சொல்ல முடியும். அதே மாதிரி தான் மல்லியும் வந்து நம்பிக்கிட்டு இருக்காங்க. நீ வந்து விஜயை விட்டு வந்து பிரிஞ்சாதான் அவங்க ரெண்டு பேரும் வந்து ஒன்றா இருப்பாங்க, இல்லைன்னா வந்து நான் கதிரேசனை வச்சு என்ன பண்ண முடியுமோ கோர்ட்டில் வந்து அதை வந்து பண்ணிப்பேன் அப்படின்ற மாதிரி வந்து மிரட்டி வச்சுருந்தாங்க. அந்த மிரட்டலுக்கு அந்த இதுக்கெல்லாம் வந்து பயந்து இவங்க பண்ணுற விஷயம் இருக்கே, ஐயோ அப்பா மக்கு சாம்பிராணி ஆட்டம் வந்து பண்ணிட்டு இருக்காங்கங்க. நீ வந்து என்ன தான் வந்து பண்ணாலுமே வந்து ராஜேஸ்வரி கண்டிப்பாக வந்து திரும்பவும் தாலியை வந்து கழட்டி எரிஞ்சாலுமே வந்து திரும்பவும் வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து அவங்களுடைய ஃபஸ்ட் இயர் ஆனிவர்சரி மறு கல்யாணம் வந்து அன்னபூர்ணி அம்மா வந்து நடத்தி வைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லியிருக்காங்க. அது இல்லாமல் நம்ம அன்னபூர்ணி அம்மாவுக்கு வந்து தெரியும் எப்படியாப்பட்ட பொண்ணு மல்லி அப்படின்னு சொல்லிட்டு. மல்லி வந்து நான் வந்து சின்ன வயசுலேருந்து வந்து பார்த்து வளர்த்த பொண்ணு. அவள் வந்து இந்த மாதிரியெல்லாம் வந்து பண்ணியிருக்க மாட்டா. அவளுக்கு வந்து ஏதோ ஒரு பெரிய பிரச்சனை வந்து உண்டாகியிருக்கு. அந்த பெரிய பிரச்சனைலேருந்து முதல்ல அவளை வந்து மீட்டு எடுக்கணுமாப்ல. அப்போ தான் வந்து இதுக்கான காரணம், இந்த விவாகரத்தை வந்து கொடுக்க சொன்னது யார், எதுக்காக வந்து கொடுத்துருக்கா, என்ன ஏது அப்படின்றது எல்லாமே வந்து நம்ம வந்து கண்டுபிடிக்க முடியும். அது வரைக்கும் வந்து நம்ம வந்து பொறுமையாக தான் இருந்தாகணும். மல்லியை கொஞ்சம் வந்து விட்டு பிடிச்சாதான் வந்து வேலைக்காகும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நமக்கு வந்து புரியுது. இப்போ தான் வந்து புரிய வருது. அவள் வந்து விவாகரத்து நோட்டீஸ் கொடுக்குறேன்னு சொல்லிட்டு வந்து அவளுக்கு வந்து முன்னாடியே வந்து தெரிஞ்சிருக்கு. அதனால தான் நீங்கள் கையை வச்சதும் உடனே வந்து நான் வந்து வீட்டை விட்டு வந்து வெளியே போயிடுறேன் அப்படின்ற மாதிரி வந்து ஒரு சிம்பிளான ஒரு இதை வந்து நமக்கு வந்து கிரியேட் பண்ணிட்டு வந்து விட்டுட்டு வந்து போயிட்டா. அதுதான் அவளுடைய பிளானாட்டு இருந்திருக்கு. நம்மளை வந்து வெறுத்துட்டு இந்த வீட்டை விட்டு வந்து போகிறது தான் வந்து அவள் வந்து நம்மக்கிட்ட வந்து மூஞ்சியை வந்து அப்பப்போ வந்து நம்மக்கிட்ட வந்து பிடிக்காத மாதிரி, அவளை வந்து பிடிக்காத மாதிரி வந்து பண்ணுறதுக்கான காரணமே வந்து அதுதான் போல இருக்குது. அப்போ வந்து அவள் பின்னாடி வந்து யாரோ வந்து இருக்காங்க. அவள் தலைமுடியை பிடிச்சி ஆட்டு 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 ஆட்டுன்னு ஆட்டிக்கிட்டு இருக்காங்க. அதனால தான் இந்த பிரச்சனைக்கு எல்லாமே வந்து காரணம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம அன்னபூர்ணி வந்து விஜய் கிட்ட வந்து எடுத்து சொல்கிறாங்க. அது வந்து யாராக இருக்கும், எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தோன்னா, உன் அருமை அக்கா அவங்க தாண்டா வந்து பிரச்சனையே அப்படின்னு சொல்லிட்டு வந்து மல்லி வந்து எப்போ சொல்ல போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரில. பொறுத்திருந்து பார்த்தா தான் தெரியும். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் இந்த பெல் பட்டன் வந்து ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. பாபா, see you, tata.